காங்கிரஸுக்காரங்க வந்து அது என்னத்தை சொல்ல, அது ஒரு அழிஞ்சு போன கட்சி, அது ஒரு ஓஞ்சு போன கட்சி. காங்கிரஸில் தொண்டர்களை விட தலைவர்கள் அதிகமாக இருக்காங்க. காங்கிரஸ்லலாம் தமிழ்நாட்டில் எங்கள் தாத்தா காலத்துலலாம் காங்கிரஸுக்காரனை கண்டாலே நடுங்குவாங்க. அதாவது பெரிய பெரிய பண்ணையார்கள் பூரா காங்கிரஸ் கட்சிக்காரன். தொழிலாளர்கள் அந்த பண்ணையார் வீட்டில் வேலை செய்வாங்கல்ல, அடியாள்கள், வில்லு வண்டி ஓட்டுறவன், மாட்டு வண்டி ஓட்டுறவன், ஏர் உழுறவன், நாற்று நடுறவன், இப்படி பண்ணையில் வேலை செய்கிற பண்ணை ஆட்கள் பூரா திமுகவாக மாறினான். அதுக்கப்புறம் எல்லா கதையும் தான் தமிழகத்தில் தெரியுமே. ஆனால் இப்போ அதே மாதிரி பண்ணையார்கள் கட்சியாக திமுக மாறிட்டு, அப்போ இந்த பண்ணை ஆட்கள் தொழிலாளர்கள் கட்சியாக தம்பி விஜய், அண்ணன் சீமான், இப்படி நிறைய பேர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. கமலஹாசன் வந்தார், ஓடி போயிட்டார். ரஜினிகாந்த் வருவார்னு நினச்சாங்க, அவரும் போயிட்டார். இப்போ சீமானும் தம்பி விஜயும் களத்தில் இருக்காங்க. சரி, இருந்துட்டு போட்டோம், ஓட்டு போடுற மக்கள்லாம் முடிவு செய்யணும். ஆனால் இந்த காங்கிரஸ் நிலைமை பாருங்கள், பரிதாபகரமான நிலைமை. காங்கிரஸ் அழிஞ்சு போகணும். காங்கிரஸ் வந்து ஒரு மிகப்பெரிய இந்திய தேசியத்துக்கு தீங்கு சக்தி, தீய சக்தி. காங்கிரஸ் இருக்கும்போது நாட்டில் எவ்வளவு பிரிவினைகள், எவ்வளவு சூழ்ச்சிகள். காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனாலும் காங்கிரஸ் ஒரு தீய சக்தி தான்ப்பா. அப்போ பிஜேபியும் அப்படி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் க சில விஷயங்களில் அவங்க வேறு மாதிரி கரெக்டாக ஒரு சித்தாந்தத்தில் போகிறாங்க. ஆனால் காங்கிரஸ் வந்து இந்தியாவில் நடக்கிற அனை இதுக்கு முன்னாடி இந்தியாவில் நடந்த அனைத்து தீவிரவாதத்துக்கும் காரணம் காங்கிரஸ் தான். இப்போ பஞ்சாப்லலாம் அகாலி தளம்னு ஒன்று இருந்துச்சு. அந்த அகாலி தளத்தை உருவாக்குனதே இந்திரா காந்தி. அந்த அகாலி தளம் போட்டு தள்ளுனதும் இந்திரா காந்தியே தான். இப்படி எங்கே எங்கே ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னா அங்கே தீவிரவாதத்தை உண்டு பண்ணுறது காங்கிரஸ் வேலை. ஆனால் இப்போ இந்த பிஜேபி கட்சி அந்த வேலையை செய்யலை. ஆனால் அதை நியாயத்தை பேசணும். எனக்கு பிஜேபியும் காங்கிரஸும் ஒன்று தான், ரெண்டு நாட்டுக்கு தீய சக்திகள். அப்போ மூணாவது இந்த தேசத்தை காப்பாற்றுறதுக்கு யார் வருவா? ஒரு வகையிலும் இல்லை. காங்கிரஸ் பத்து வருஷம் நாசமான ஆட்சியை தந்ததுனால தானே பிஜேபி வந்துச்சு. அதனால் இந்திய தேசியம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் இறையாண்மை மிக்க ஒரு ஆட்சி வேண்டும். அதுக்கு இந்தியாவுக்கு கிடைக்கல. பின்ன காங்கிரஸ் இந்த ஜென்மத்தில் ஜெயிக்காது. காங்கிரஸ் அங்கே தொண்டர்களை விட தலைவர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு கட்சி காங்கிரஸ். இப்போ தலைவர்களும் அதிகமாக இல்லை. அவங்களுக்கு தெரியும், காங்கிரஸுக்கு போனால் அந்த காரை விற்றுட்டு ரோட்டில் தான் போகணும். இப்போமாவது காரோடு இருக்கோம், காங்கிரஸுக்கு போனால் காரை விற்க வேண்டிதான், வீடை விற்க வேண்டிதாம்னு இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.